ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தன்னுடைய தேனிசையால் தேசத்தையே கட்டி போட்டுக் கொண்டிருந்தார் இளையராஜா. அதுவரை யாருடனும் இணைந்து பணியாற்றாத அவர் ஆனந்த் எனும் படத்திற்காக எட்டு வயது சிறுவனை இணைத்துக் கொண்டார். இதுவே அப்போது சினிமா வட்டாரத்தில் ஹாட் டாபிக்காக இருந்தது. எட்டு வயதில் இசைஞானியுடன் கைகோர்த்த அந்த சிறுவன் பின்னாளில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இசையமைப்பாளர் ஆனார். படத்தின் இசையமைப்பாளராக இவரின் பெயர் இருந்தாலே போதும், அந்த படம் தனி கவனம் பெறும். அப்படி மாஸ் ஹீரோவுக்கு இணையாக ரசிகர்கள் கூட்டத்தை கொண்ட ஒரு இசையமைப்பாளர் என்றே நாம் சொல்லலாம். டூ கே கிட்ஸையும் தன்னுடைய இசையை ரசிக்க வைத்து தனது இசை போதைக்கு அடிமையாக்கி வைத்திருக்கும் அந்த பெருமை மிகு பெயர் இவரையே சாரும். இவனுக்கு ஆரம்பத்தில் பைலட் ஆக வேண்டும் என்பதுதான் ஆசையாக இருந்தது. ஆனால் பதினாறு வயதில் தன் மகனின் இசைத்திறமையை பார்த்து வியந்த தாய் ஜீவா இசைத்துறையில் முயற்சி செய்து பார் என தன் மகனை ஊக்குவித்துள்ளார். தாய் சொல்லை தட்டாதே என்ற இவனுக்கு திரைப்பட வாய்ப்புகளும் வரத் தொடங்கின. அவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த அரவிந்தன் தான் யுவன் இசையில் வெளிவந்த முதல் படமாகும். பின்னர் சூர்யா ஜோதிகா நடிப்பில் வெளிவந்த பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தில் யுவன் சங்கர் ராஜாவின் இசை மற்றும் பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் அவருக்கு பாராட்டுகளை பெற்று தந்தது. இதனையடுத்து அஜித்தின் தீனா படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பு இவனுக்கு கிடைத்தது. அந்த படத்தின் மூலம் அஜித்தின் ஆஸ்தான இசையமைப்பாளராக மாறிய யுவன் அவரை வைத்து தொடர்ந்து பில்லா, மங்காத்தா, பில்லா டூ என வரிசையாக மாஸ் ஹிட் பாடல்களை கொடுத்தார். தற்போது விஜயுடன் பல வருடங்களுக்கு பின்னர் இணைந்து கோட் படத்தில் பணியாற்ற உள்ள யுவன் இன்று தனது நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு வாழ்த்துக்கள் ஒருபுறம் குவிந்து வரும் நிலையில் அவரின் சொத்து மதிப்பு பற்றி தற்பொழுது பார்க்கலாம். அதன்படி ஒரு படத்துக்கு இசையமைக்க ரூபாய் மூன்று முதல் ஐந்து கோடி வரை சம்பளம் வாங்கும் யுவன் சங்கர் ராஜாவின் சொத்து மதிப்பு நூறு கோடிக்கு மேல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இவர் இசையமைப்பாளராக மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் பல்வேறு படங்களை தயாரித்து அதன் மூலமும் வருமானம் ஈட்டி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.